வணக்கம். அடித்து ஆடும் tvk கட்சி தலைவர் Vijay சட்டென உளவுத்துறையை அழைத்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கொடுத்த ஆர்டர்.
Vijay இன்
செயலால் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
thamilaga
vetri Kazhagam என்ற கட்சியை உருவாக்கியுள்ள நடிகர் Vijay அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் காண இருக்கிறார்.
அந்த வகையில்
தற்போது தீவிர அரசியல் பணிகளில் Vijay அவர்கள் களமிறங்கியிருக்கிறார்.
குறிப்பாக
ஆளும் திமுக அரசுக்கு எதிராகவே Vijay அவர்களது அரசியல் பயணம் இருக்கும் என்று யூகிக்கப்பட்டு வருகிறது.
அதற்கேற்றாற்போல்
தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக Vijay அவர்கள் தற்போது பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்.
Vijay அவர்கள்
திடீரென செய்யும் இந்த தீவிர அரசியல் திமுகவிற்கு பிரஷராக மாறியுள்ளது.
அதாவது
ஜெயலலிதா அவர்களது மறைவுக்கு பிறகாக நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் திமுகவே வெற்றி வாகை சூடி வருகிறது.
இதன் மூலம்
தற்போது தமிழ்நாட்டில் திமுக கட்சியே அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக பார்க்கப்பட்டு வருகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
தற்போது அரசியலில் களமிறங்கி இருக்கக்கூடிய Vijay அவர்கள் திமுகவிற்கு அச்சுறுத்தலாக மாறுவார் என்று கூறப்பட்டு வருகிறது.
அதற்கேற்றாற்போல்
Vijay கட்சிக்கு தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருப்பதை காண முடிகிறது.
குறிப்பாக
தற்போது கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் Vijay அவர்கள் குரல் எழுப்பியதற்கு பிறகாகவே அது திமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறியது.
மேலும்
Vijay அவர்கள் போடும் ஒவ்வொரு சமூக வலைதள பதிவும் அன்றைய தினம் ட்ரெண்டிங்காக மாறுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
தற்போது Vijay அவர்கள் விரைவில் tvk கட்சி சார்பாக மாநாடு நடத்தியிருக்கிறார்.
அப்போது
திமுகவிற்கு எதிராகவே Vijay அவர்கள் அரசியல் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக அழுத்தமாக பல விஷயங்கள் தமிழ்நாடு அரசியலில் உருவெடுத்துள்ளது.
இது தொடர்பாக
முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்றை கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதில்
குறிப்பாக தற்போது Vijay இன் அரசியலுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு களத்தில் எப்படி உள்ளது என்பது தொடர்பாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ரிப்போர்ட் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இன்னும்
Vijay அவர்கள் மாநாடு நடத்திய பிறகு திமுகவிற்கும் தவெகவிற்கும் இடையே நேரடி அரசியல் மோதல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில்.
திமுக, அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகளுக்கே Vijay இன் thamilaga vetri Kazhagam கட்சி பயத்தை காட்டி வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.